தீமையினால் உண்டான சோதனையின் மத்தியில் கர்த்தரை சேவிக்க வேண்டும். பாருங்க, பாடுகளின் மத்தியில, அல்லது இந்த உலகத்துல பார்த்தோம் நம்ம தீமை என்று நினைக்கிறதெல்லாம் தீமை கிடையாது, நெருக்கமெல்லாம் தீமைன்னு என்ன பண்ண முடியாது, ஒரு வித தீமை அது. ஆனா அது தீமைன்னு எடுக்கக்கூடாது, ஏன்னா Christ வின் நிமித்தம் உண்டாக்குறதான காரியமா இருக்கும் பொழுது. அப்ப தீமையினால் உண்டான சோதனையின் மத்தியில கர்த்தரை சேவிக்க பழக வேணும். You must know to serve God. சேவிக்கிறதுனா serve பண்றதுல ஆண்டவரை பின்பற்றி ஓடுகிறதே ஒரு சேவை தான் இல்ல, அவருடைய நியமித்த பாதையில ஓடுறதே ஒரு சேவை தான். அப்ப அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், அப்போஸ்தலர் இருபது பத்தொன்பது,
வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனையால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன்.
வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் ம் நான் கர்த்தரை சேவித்தேன். பாருங்க, இது வந்து பவுல் எழுதுகிறதான காரியம். வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளினால் எனக்கு நேரிட்ட சோதனை. அப்ப இவனுக்கு விரோதமாய் தீமையான எண்ணம் கொண்டபடினாலே அவர்கள் செய்கிறதான இந்த தீமையை குறித்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பவுல் எழுதுகிறார். யாரால வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? சொந்த ஜனத்தினால, சொந்த சகோதரர்களாக. ஒரு நாள் இவனுக்கு சிநேகிதர்களாய் இருந்தவர்களினால இன்னைக்கு இவனுக்கு உண்டாகிறதான பாடுகளை குறித்து பேசுறான். மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன். கர்த்தரோ உண்மை உள்ளவர்ல, அழைத்தவர் உண்மை உள்ளவர், பவுலை அழைத்தவர் உண்மை உள்ளவர். அன்னைக்கு ஃப்ரெண்டா இருந்தவன்லாம் இன்னைக்கு என்ன பண்ணான்? பவுலை எதிர்த்து நிற்கிறான். இவன் ரொம்ப ஒரு சந்தோஷமா நான் எப்படிப்பட்டவன் சொல்றான்ல அவன், நான் வந்து பென்யமின் கோத்திரத்துல பிறந்தவன், நான் ஒரு யூதனாய் காணப்படுறேன், எட்டாம் நாள்ல விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன், நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாத அப்படின்னு பாத்துக்கோங்க. எப்படிப்பட்ட ஒரு ஒரு மனுஷனாய் வந்து அந்த யூத மார்க்கத்துக்குள்ளே காணப்பட்டான். இன்னைக்கும் ஆண்டவர் என்ன பண்ணாரு? அழைத்தார். அழைத்த உடனே பாத்தீங்கன்னா கூட இருந்தவர்கள் என்ன பண்ணாங்க? எதிரிகளாய் மாறிட்டாங்கல்ல. அவன் சொல்றான், மனத்தாழ்மையோடும் கண்ணீரோடும் என்னுடைய நண்பர்களினால, என்னுடைய சிநேகிதர்களால, என்னுடைய உறவினர்களால இந்த நாள்ல எனக்கு உண்டாகிறதான தீமையான காரியங்கள் மத்தியில நான் என்ன பண்றேன்? என்னை அழைத்தவரை சேவித்தேன். ஹல்லேலூயா. விட்டுட்டு ஓடி இருக்கலாம்ல. உண்டாகிற நெருக்கத்துக்கு காரணமே என்னன்னா நீ ஓடணும். இந்த உண்டாகிற நெருக்கத்தினுடைய காரணமே, பாடுடைய காரணமே நீ விட்டுறணும், விசுவாசத்தை விட்டுறணும். அதுதானே இல்ல பவுல் சொல்றான், அதன் மத்தியில நான் என்ன பண்ணேன்? என்னை அழைத்தவரை, என்னை தெரிந்து கொண்டவரை நான் சேவித்தேன். ஹல்லேலூயா. அப்ப தீமையின் மத்தியில, சோதனையின் மத்தியில கர்த்தரை சேவிக்க வேண்டும்.